என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஆறுதல் வாக்கினை தரவில்லை. என் குழந்தையே, ஆறுதல் வாக்கு தர வேண்டிய அவசியமும் இப்பொழுது வரவில்லை. இன்று உன் கருப்பன் உனக்கு சத்திய வாக்கினை கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னை ஆறுதல் படுத்தியது எல்லாம் போதும். என் குழந்தை கஷ்டப்படுகிறது, வேதனைப்படுகிறது என்று சொல்லி இதுவரையிலும் நான் உனக்கு சொன்ன ஆறுதல் அத்தனையும் போதும். இனிமேலும் நான் உனக்கு ஆறுதலை மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்துவிடும். என்ன நடக்கிறது நமக்கு? தெய்வம் நமக்கு ஆறுதலை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நமக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை பற்றி எந்த ஒரு உண்மைகளையும் தெய்வம் நமக்கு எடுத்துச் சொல்லவில்லையே என்று நினைத்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு இன்று உன் அப்பன் கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ அதையெல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி என்னாலும் உன்னை நல்வழிப்படுத்த போகின்றது. இனி என்னாலும் உன்னை இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை காண்பிக்கப் போகின்றது. என் குழந்தையே, யோகம் இருக்கின்ற பிள்ளைகளால் மட்டும்தான் இன்று உன் அப்பன் கருப்பன் என்னுடைய வாக்கினை கேட்க முடியும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை மட்டும் நீ சரியாக புரிந்து கொள். எவ்வளவு கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து வந்தாலும் நிச்சயமாக நீ பிழைத்து கொள்வாய். அந்த திறமை உனக்குள் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் என்ன முடியும் எது முடியாது என்பதனை நான் நன்கு அறிவேன். உன்னால் முடிகின்ற விஷயங்களை பற்றி மட்டும்தான் நான் எப்பொழுதும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னால் நடத்த முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் நான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தாமல் உன்னோடு உன் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்வழிப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. என் குழந்தையே, நீ நினைக்கலாம் உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, இந்த வாழ்க்கையில் உன்னை என்னவென்று தெரிந்து கொள்ள யாரும் இல்லை என்று. ஆனால் உண்மையில் உன்னை பற்றி நன்கு அறிந்தவர்கள் யாராவது உன் வாழ்க்கையில் இருப்பார்கள். ஒரு சிறு குழந்தையாக கூட அது இருக்கலாம். உன்னுடைய மன உணர்வுகளுக்கு யார் ஒருவர் மதிப்பு கொடுத்தாலும் அவர்களை என்னாலும் உன் வாழ்க்கையில் உன் அருகில் வைக்க நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய மதிப்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் புரிந்து விடுவதில்லை.
யார் மீது அதிக அன்பு கொடுக்கின்றாயோ, யாரை உலகம் என்று நம்புகிறாயோ அங்கிருந்துதான் உனக்கு அவமானங்கள் உன்னை தேடி வரும். இது ஒவ்வொரு நொடியிலும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற உண்மை. எந்த இடத்திலும் அவமானப்படுத்தப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்டு என் குழந்தை நீ நிற்கின்ற நிலை வரும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் நீ கையெடுத்து வணங்குகின்ற ஒரு விஷயம் என்றால் அது தெய்வ நம்பிக்கை ஒன்றை மட்டும்தான். தெய்வத்தை கையெடுத்து நிற்கின்ற என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ நினைத்த ஒவ்வொரு விஷயத்தையும் நிச்சயமாக இனி உன்னால் அடைய முடியும் என்பதனை நீ நம்பு. நான் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ, நான் உன் முன்னால் நின்று எதையெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் இனி உனக்கு எப்பொழுதுமே சரியாக தருவேன். என் குழந்தையே, யாரோ ஒருவர் உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளவில்லை என்றால் பரவாயில்லை. ஆனால் யாரொருவர் உன் வாழ்க்கையில் எல்லாமுமாக இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அவர்கள் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கவில்லை எனும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை இனி நமக்கு வேண்டாம் என்கின்ற எண்ணம் உனக்கு தோன்றிவிடுகின்றது. இந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ மனம் குழம்பி நிற்கிறாய் அல்லவா? உனக்கு இந்த சூழ்நிலையை கையாளக்கூடிய மன வலிமையை நான் உனக்கு தருகின்றேன். கருப்பன் சொல்கின்ற சத்திய வாக்கு என்ன தெரியுமா? உன் உணர்வுகளுக்கு ஓரிடத்தில் மதிப்பில்லை என்றால் அந்த இடத்தில் அந்த மதிப்பினை கேட்டு ஒருபோதும் கையேந்தி பிச்சை எடுக்காதே. என் குழந்தையே, அதைவிட அந்த இடத்தை விட்டு நீ விலகிச் செல்வது நல்லது. கருப்பன் இது போன்று சொல்லிவிட வேண்டிய அவசியம் என்ன? என் குழந்தையின் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று தானே நினைத்திருக்க வேண்டும். அதை விடுத்து நீ இது போன்ற ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும், உன்னை தனிமைப்படுத்த வேண்டும் என்று இந்த கருப்பன் நினைப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் குழந்தையே, நீ அவ்வளவு துன்பங்களையும் அனுபவித்து விட்டாய், எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். யாரை நம்பி இந்த வாழ்க்கைக்குள் நுழைந்தாயோ அவர்களாலேயே அவர்கள் சார்ந்தவர்கள் உன் மனதை அதிகமாக நோகடித்திருக்கிறார்கள். தவறேதும் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்தது போல கஷ்டங்கள் வேறு யாரும் அனுபவித்தது கிடையாது. நல்ல நிலையை இந்த வாழ்க்கையை கொண்டு வர வேண்டும் என்று நினைத்ததுதான் இப்பொழுது உன்னுடைய தவறாக மாறி இருக்கின்றது. எங்கே நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாயோ என்று சொல்லி இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை காண்பித்து கொடுக்க தொடங்கிவிட்டது. இனிமேலும் எதற்கும் என் குழந்தை நீ தேவையில்லாத எண்ணங்களோடு இருக்காதே. இந்த கருப்பன் சொன்னது போல தனிமை என்ற ஒன்று இப்பொழுது உனக்கு மிகவும் அவசியமாக தேவைப்படுகின்றது. இந்த தனிமை உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும்.
இந்த தனிமை உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய உண்மையான அன்பை எத்தனை முறை காயப்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் நீ இறங்கிச் செல்வதனால் அதையே செய்துவிட துணிந்து நிற்கிறார்கள். உன்னுடைய அன்பு அவர்களுக்கு இலக்காரமாக மாறிவிட்டது. நாம் எப்பொழுது என்ன செய்தாலும் மீண்டும் மன்னித்து நம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என்பதுதான் அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. அவர்கள் நினைப்பது பொய் என்று நீ நிரூபித்து காட்ட வேண்டிய நேரம். யாருடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கிடைக்காத பொழுது அந்த இடத்தில் ஒரு நொடி கூட நீ நின்று வாழ கற்றுக்கொள்ளாதே. என் குழந்தையே, உனக்கான மதிப்பு என்றுமே என்றென்றுமே இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர வேண்டும். நீ எந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை விட்டு அடுத்துச் செல்கிறது என்று நினைக்கிறாயோ அந்த விஷயங்களை எல்லாம் மீண்டும் இந்த வாழ்க்கையில் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம், இனி உனக்கு நடப்பது அத்தனையும் நல்லதாக நடக்கும் என்பதனை உனக்கு புரிய வைக்கக்கூடிய நேரம். இனிமேல் எதற்காகவும் என் குழந்தை நீ கண்ணீர் வடிக்க வேண்டாம். கருப்பன் சொன்னது போல உன்னுடைய மன வலிமையை பொறுத்து இனிமேல் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ள பழகு. என் குழந்தையே, அதிகமான மன கஷ்டங்களும் மனக்கவலைகளும் வரும் பொழுது, அதிகமான துன்பங்கள் உன்னை வாட்டி வதைக்கும் பொழுது சற்று தனிமை என்ற ஒன்று உனக்கு மிகவும் அவசியமாகி விடுகின்றது. இந்த தனிமையினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகள் பல இருக்கின்றது. இந்த தனிமையினால் நீ அடையக்கூடிய சந்தோஷங்கள் இன்னமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி எப்பொழுதுமே தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் அதிகமாக இருப்பதனால் நீ எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை அடைய முடியாமல் தவித்து நிற்கிறாய். என் குழந்தையே, முன்னேற்றம் என்ற ஒன்று உனக்கு ஒருபோதும் கிடைத்து விடுவதில்லை. இந்த வாழ்க்கையில் நீ தேடிய சந்தோஷங்கள் எல்லாம் ஒருபோதும் உனக்கு நிலைக்கவில்லை. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மோடு பயணிக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எப்பேற்பட்ட கெடுதலான எண்ணங்களோடு நம்மை சுற்றி வருகிறார்கள் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, இவ்வளவு கஷ்டங்களும் இவ்வளவு வேதனைகளும் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் இந்த மனிதர்கள் மேலும் மேலும் உன்னை சுற்றி வருகின்ற பொழுதில் உன்னை உண்மையாக புரிந்து கொள்கின்ற ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருக்கிறார் என்று நான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் குழந்தையே, தெய்வம் அதை எப்பொழுதுமே செய்யும் என்பது உண்மை.
ஆனாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சிறு பிள்ளையினுடைய உண்மையான முகம் உனக்கு தெரிய வரப்போகின்றது. அந்த குழந்தை உன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உனக்கான மன ஆறுதலை தருகின்றது. என் குழந்தையே, நீ கண்ணீர் சிந்தும் போது எதற்காக கண்ணீர் வடிக்கின்றாய், அழாதே என்று ஒரு சிறு கரங்கள் உன் கண்ணீரை துடைக்கும் பொழுது அந்த நிலையில் நீ உணர்ந்து விடலாம், இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் இவர்களுக்குள் தான் மறைத்து வைத்திருக்கிறது என்று. இது போன்ற வாய்ப்புகள் யாருக்கும் அவ்வளவு சுலபமாக கிடைத்து விடுவதில்லை. இது போன்ற விஷயங்கள் யார் வாழ்க்கையிலும் அவ்வளவு எளிதாக நடந்து விடுவதில்லை. எல்லா பிள்ளைகளும் இது போன்று ஒருவருக்கு ஆறுதலை சொல்வார்களா என்று கேட்டால் அது நிச்சயமாக நம்ப முடியாத ஒரு விஷயம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று நடக்கப் போகிறது. இப்படி ஒரு குழந்தையினுடைய ஆறுதலான வார்த்தைகள் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு வரும். இந்த ஆறுதல் வார்த்தைகளை கருப்பன் சொல்ல போவதில்லை, இந்த குழந்தை சொல்ல போகின்றது. அதே நேரத்தில் என் பிள்ளையே, உனக்கான சத்திய வாக்கினை நான் தருவது போல இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நடத்தி கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய மாற்றங்கள், இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். இனிமேலும் என் குழந்தை, நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் அடைந்துவிட வேண்டும் என்று நீ எண்ணுவது உண்மை என்றால் கருப்பனை முதலில் புரிந்து கொள். நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள். நான் உன் முன்னிலையில் நிற்கின்ற இந்த நேரத்தில் நீ எதிர்பார்க்கின்ற அத்தனையையும் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க நான் துணிந்து விட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய கண்ணீர் துளிகள் இங்கே கீழே விழுவதற்கு முன்பாக உன்னுடைய உணர்வுகளை மதிக்காத இந்த மனிதர்களை நீ தூக்கி எறிந்துவிடு. என் குழந்தையை, உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்காத இந்த இடம் நிச்சயமாக நீ வாழ்வதற்கு ஏற்ற இடம் அல்ல. உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் இவர்கள் எப்பொழுதுமே வேதனைப்படுத்தவும் காயப்படுத்தவும் பயன்படுத்தி கொள்கிறார்கள். எப்பொழுது உன்னை அவர்கள் தன்னுடைய தேவைகளுக்காக மட்டுமே பயன்படுத்தி கொண்டார்களோ, எப்பொழுது அவர்கள் உன்னை தனக்கான விஷயங்களை நடத்துவதற்காக மட்டும் ஏற்றுக்கொண்டார்களோ அப்பொழுதே அந்த நிலையை கடந்து நீ வந்திருக்க வேண்டும். இத்தனை காலமும் இதை நீ சகித்து கொண்டு வாழ்ந்தது நீ செய்த தவறு. இனியும் இது போன்ற நிலை உன் வாழ்க்கையில் தொடர்ந்து விடாமல் நீ எந்த முடிவுகளையும் சரியாக எடுத்து இதை விட்டு விலகிச் செல்ல நீ நிச்சயமாக பழகிக்கொள். ஆரம்பத்தில் எதுவுமே கஷ்டம்தான், ஆனால் செல்ல செல்ல அத்தனையும் பழகிவிடும். அதன் பிறகு இதுதான் நமக்கு சந்தோஷம் என்ற எண்ணம் தோன்றிவிடும். அதனால் செய்வதை சரியாகச் செய். உனக்கான இந்த வாழ்க்கையில் கிடைத்த ஏமாற்றங்கள் இனியும் தொடர வேண்டாம்.
இனி உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் இந்த நேரங்களில் எல்லாம் இனி உனக்கான நன்மைகள் எல்லாம் ஒரு சேர கிடைக்கட்டும். உன்னை காயப்படுத்திய அத்தனை பேரும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் அவர்களுக்குரிய தண்டனையை நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள். எந்த தவறும் செய்யாமல் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்த என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டம் என்னவென்று நான் அறிவேன். அதனால் இனியாவது இதையெல்லாம் உணர்ந்து நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராகிவிடு. எந்த இடத்தில் காயப்பட்டாயோ, எந்த இடத்தில் மனவேதனைக்கு ஆளாகி நின்றாயோ, எந்த இடத்தில் தலைகுனிக்க வேண்டிய நிலையை உனக்கு உருவாக்கினார்களோ அந்த இடத்தில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டப் போகின்றாய். இனியும் உனக்கான வெற்றியை விட்டு விடாமல், இனியும் உனக்கான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளாமல் நீ இருந்து விடாதே. என்னாலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். அதற்கு கருப்பனின் துணை எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். இந்த வாக்கினை கேட்ட இந்த பிள்ளைகள் நிச்சயமாக யோகத்தை பெற்ற குழந்தைகள். என்னாலும் தன் வாழ்க்கையில் ஆறுதல் கிடைக்கவில்லை என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு கருப்பன் எப்பொழுதும் ஆறுதலை சொல்கின்றேன். ஆனால் இனிமேல் என்ன நடக்குமோ அதை பற்றி மட்டும் நான் உனக்கு சொல்கின்றேன். ஏன் தெரியுமா? இது நடக்கும் என்று நான் சொல்வதற்கும் இது நடந்து விட்டது என்று நான் சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கிறதல்லவா? நடக்கும் என்று நான் சொல்வது உனக்கான ஆறுதல், அது நடந்து விட்டது என்பது உனக்கான சத்தியம் அல்லவா? அதனால் எந்த நிலையிலும் உன்னுடைய சத்தியத்தை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற சத்தியமான உண்மைகளை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. கருப்பன் இருந்து உன்னை வழிநடத்த தயாராகிவிட்டேன். இனிமேல் இந்த மனிதர்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உனக்கான வாழ்க்கையை நோக்கி நீ பயணம் செய்ய தொடங்கு. கருப்பன் சொன்னது போல உன் வாழ்க்கை உன்னை உணர்வுகளோடு விளையாடிய மனிதர்களுக்கு நிச்சயமாக சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை கண்ணீர் சிந்த வைத்த இந்த மனிதர்கள் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய அன்பு கிடைக்காமல் விலகிச் செல்ல போகின்றார்கள். நீ கொடுத்த அன்பிற்கு இவர்களுக்கு தகுதி இல்லை எனும் பொழுது இந்த அன்பை இனி இவரை இவர்களுக்கு கொடுத்து நீ அதனை வீணாக்கி விடாதே. உண்மை நிலை என்னவென்று புரிந்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைக்கும்.